ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முந்நூற்றி அறுபத்தி ஓராவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. மான்யேன ரங்க ந்ருபதேஹ மணிபாதரக்ஷே சூடாபதானி ரஜசா தவ பூஷயந்தः காலக்ரமேண பஜதாம் கமலாசன த்வம் நாபி சரோஜ ரஜசாம் நிவசந்தி மத்யே. மான்யேன ரங்க ந்ருபதேஹ மணிபாதரக்ஷே சூடாபதானி ரஜசா தவ பூஷயந்தः காலக்ரமேண பஜதாம் கமலாசன த்வம் நாபி சரோஜ ரஜசாம் நிவசந்தி மத்யே. அர்த்தம் அப்படி இருக்கு. ரங்க நிருபதேகே மணிபாதரக்ஷே, நிருபத்தை நிருபதேகன்னா ராஜனுடைய அர்த்தம். ஸ்ரீரங்கராஜனின் மணிபாதரக்ஷைய சூடாபதானி தம் நெற்றியில், சூடாபதானி நெற்றியில், தவ ரஜசா உமது அடிப்பொடிகளை மான்யே மான்யேன மிக உயர்வாக மதித்து பூஷயந்தகா அணிகின்றவர்களை, வேறொன்றில் உம்முடைய பாதரட்சியில் இருக்கும் அந்த அடிப்பொடிகளை யார் தம்முடைய நெற்றியில் நெற்றியில் மிகுந்த மதிப்புடன் இட்டுக்கொள்கிறார்களோ அவர்களை துவம் தேவரீர் நீர் என்ன பண்ணுறீர்? காலக்கிரமேண காலப்போக்கில் கமலாசன பிரம்மாவின் இருப்பிடத்தை அல்லது பிரம்மாவினுடைய பதவியை பஜதாம் அடைவிக்கிறீர். புரியுதா? உம்முடைய அடிப்பொடிகளை நெற்றியில் சூடியவர்களை பிரம்ம பதவிக்கு இட்டு செல்கிறீர் நீங்கள் அப்படின்னு சொல்கிறார் பாதுரட்சர். அவர்களும் அப்படி அவ்வாறு அந்த இடத்துக்கு போனவங்களோ நாபி சரோஜ ரஜசாம் மத்தியே நிவசந்தி. நாபி சரோஜ அப்படின்னா பெருமானுடைய நாபி கமலத்தில் அங்கே மகரந்தம்லாம் இருக்குது, அதான் இந்த ரஜசம். அந்த மகரந்த பொடிகளுக்கு இடையே வசிக்கிறார்கள். அவனும் ரஜ அவங்கேயும் பொடி வந்துருத்தீங்க. ரஜசாம் அதாவது நாபி கமலத்தில் இருக்கும் மகரந்த துகள்களுக்கு இடையே அவர்கள் நிவசந்தி வசிக்கிறார்கள். எவ்வளோ சுலபம் பாருங்க. சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன், புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சிட முடியுமா? மான்யேன ரங்க நிருபதேகே மணிபாத ரக்ஷே சூடாபதானி ரஜசா தவ பூஷயந்தா காலக்ரமேண பஜதாம் கமலாசன த்வம் நாபி சரோஜ ரஜசாம் நிவசந்தி மத்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.